2009 தமிழர்களாகிய நாம மறக்க முடியாத, மறக்கக்கூடாத ஒரு ஆண்டு. 1.5 லட்சத்துக்கு மேற்பட்ட தமிழர்கள் ஈழத்தில் இனப்படுகொலை செய்யப்பட்ட ஆண்டு. 2009ஓட இந்த இனப்படுகொலைகள் நிற்கலை. தொடர்ந்து உலகத்தில் பல்வேறு இடத்துல பல்வேறு நாடுகளில் ஏதாவது ஒரு வகையில் ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் இனப்படுகொலைகளுக்கு ஆளாக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இனி ஒரு இனப்படுகொலை இந்த உலகத்தில் எங்கேயும் நடக்காமல் இருக்கிறதுக்கு, அதை தடுக்கிறதுக்கும் நமக்கு மிக அருகில் நம் தமிழர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டதை நினைவு கூர்றதுக்கும் வருஷ வருஷம் தமிழர் கடல் சென்னை கண்ணகி சிலையர்களை நினைவேந்தல் நடத்துகிறாங்க. வருடந்தோறும் நாங்கள் பங்கு பெறுவோம். இந்த தடவை தமிழர்களாகிய நீங்கள் உங்களோட குடும்பத்தோட இந்த நினைவேந்தலில் வந்து பங்கேற்கணும். இது மே 29 மாலை 4 மணி கண்ணகி சிலை அருகில். கண்டிப்பாக வாங்க. இனி ஒரு இனப்படுகொலை உலகத்தில் எங்கேயும் நடக்கக்கூடாது. இதுவரை நடந்த இனப்படுகொலைக்கான நீதி கண்டிப்பாக கிடைக்கணும். அதுக்காக தான் இந்த நினைவேந்தல். கண்டிப்பாக வாங்க.